இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, என் ஆயரே, பசும்புல் வெளி மீது இளைப்பாறச் செய்பவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். அமைதியான நீர்நிலைகளை அழைத்துச் செல்பவரே, உம்மை புகழ்கின்றேன். எனக்கு புத்துயிர் அளித்து நீதி வழி நடத்துபவரே, நன்றி கூறுகின்றேன் என்று சான்று அளிப்பவை மூன்று இருக்கின்றன. தூய ஆவியும் நீரும் இரத்தமுமே அவை. இம்மூன்றும் ஒரே நோக்கம் கொண்டவை என்று இன்றைய இறைவார்த்தை மூலமாய் நீராலும் தூய ஆவியாலும் பிறந்தாலன்றி யாரும் விண்ணரசில் நுழைய முடியாது என்று கற்பிக்கின்றவரே, நீரே எனக்காய் சான்று பகர்கின்றீர் என்ற உண்மையை உணர்ந்து வாழவும், உமது வழியாக மட்டுமே விண்ணகத்தை உரிமையாக பெறலாம் என்று விசுவசித்து வாழவும் வரம் தாரும். இயேசுவே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, நீர் விரும்பினால் என் நோயை நீக்க உம்மால் முடியும் என்று மகனின் நோயை நீக்கியவரே, மகா பாவியான என் மீது இரக்கமும் பரிவும் கொண்டு என்னிலிருக்கும் தீய எண்ணங்கள், தூண்டல்கள், செயல்கள், வார்த்தைகள் அனைத்தையும் உமது அக்கினியான ஆவியால் புதுப்படைப்பாக்கும். ஆண்டவரே இயேசுவே, இந்த நாளை உமது கல் கல்வாரி பீடம் தருவதற்கு உகந்த செயல்களால் மிளிரச் செய்யும். அவர் உன் எல்லை புறங்களில் அமைதி நிலவச் செய்கின்றார், உயர்தர கோதுமை வழங்கி உன்னை நிறைவடையச் செய்கின்றார் என்ற உயிருள்ள வார்த்தையால் நிறைவளிக்க வேண்டும் என்று இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.